ஒழுங்கா வை காலெல்லாம்.
जाना चाहिए कहता है।
கையில.
அட பேக் கேமரா வேலை செய்யுதா செய்யலையா? மழை டென்ஷன் மாதிரி தான் ஆகுது.
வாய் ஊதா கலரு
ஊதா கலரு. இந்த காரு.
ஓரமா வா வண்டி வந்து. நானும் பாப்பா ஆன்னு பார்த்துட்டு.
நம்ம எடுத்துக்கலாம், அவன் வேண்டாம்.
இது எப்படி தெரியும்?
தெரியுது தெரியுது, லைவ்.
இது
லைவுங்க.
லைவா பைத்தியம்.
இவ்வளோ சூப்பராக இருக்கு.
அது வந்து இதுமா அந்த போட்டில் போவாங்க.
இங்கெல்லாம் எல்லாம் என்ன பண்ணாங்க, மீன் வாங்கி விட்ருப்பாங்க, மீன் வாங்கி விட்ருப்பாங்க. ஒப்பனை அறையாம இப்போ பாத்ரூம் அறை போல, அதான் ஒப்பனை அறை நினைக்கிறேன். ரவுடி பொம்பளை
ம்.
சூப்பராக இருக்கு. நம்ம என்ன பூவெல்லாம் பார்க்கலையில?
வெளியில போகும்போது
மேலே கைலாச கோழி யாரையும் காணோம்.
அப்படியே போ. அந்த அங்க வரும்ல பஸ், இப்படி வரும்ல ஒரு காரு.
பூ ஒரு கலர் கலரா இருக்கு. என்ன பாப்பா, கலர் கலரா இருக்கு பூ. பலூனு பூவு எல்லாம் சூப்பரா இருக்கு. சரியான கூட்டம்.
இந்த இது கம்மி தான்.
ம்
நம்ம இது ஒரு மாசம் ஆமா.
ஓ சூப்பராக இருக்கு நண்பர்களே.
ஐயா
கோயம்புத்தூர் வந்தீங்கன்னா மறக்காமல் செம்மொழி பூங்கா ஓப்பன் பண்ணிட்டாங்க. மறக்காமல் வந்து விசிட் பண்ணிட்டு போங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கு. எல்லாமே எல்லாமே அழகா இருக்கு.
கற்பூரவள்ளி பாத்தியா?
கற்பூரவள்ளி.
கற்பூரவள்ளி, கற்பூரவள்ளி நண்பர்களே இங்கே பாருங்க. இது என்ன பூ?
இது இது தானே?
காட்டு முல்லைப்பூன்னு சொல்லுவாங்கல்ல, காட்டு முல்லைப்பூ நண்பர்களே, காட்டு முல்லைப்பூ.
ஆ பாத்து
ஹாய்க்கா, ஹாய் தங்கம், மாமா ஹரி. இதான் வந்து கருந்துளசி சொல்லுவாங்கல்ல, இதான் கருந்துளசி. குட் ஈவினிங்க்கா, குட் ஈவினிங், குட் ஈவினிங்ப்பா. நான் எங்கே இருக்கோம் தெரியுமா?
வேற எத்தனை
கோயம்புத்தூர்ல அந்த செம்மொழி பூங்கா ஓப்பன் பண்ணியிருக்காங்கல்ல, அங்கே இருக்கோம்.
இன்னும் எத்தனை பேர்
ஏன் ஏன் அது பார்க்க வேண்டாமா? அங்கே ரோஜா செடிலாம் அங்கே இருக்கு பாரு. லைக் லைக் டோன் தங்கம்.
இந்த சைடு பா.
இது வந்து ஜவ்வந்தி. இது என்னமோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை கலர் வெள்ளை அரளி அவ்வளோ சூப்பராக இருக்கு, அழகா இருக்கு. பூரா ரோஜா பூ செடி தான்.
இது இந்த பூ தானே மாலையில கட்டுவாங்க.
ஆ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாலையில் கட்டுவாங்களா அது இந்த மாதிரி. இது வேறுங்க.
பன்னீர் ரோஸ் தானே?
Welcome, happy evening அக்கா. ஐயோ சூப்பராக இருக்கு பாருங்க ரோஜா செடி, பன்னீர் ரோஸு.
பன்னீர் பன்னீர் ரோஸ்.
சூப்பர்க்கா, சூப்பர் தங்கம், சூப்பர் தங்கம்.
அது துளசி.
துளசி, காட்டு துளசி, கருந்துளசி சொல்லுவாங்களா அது. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இங்க பாருங்க ரோஜா செடி அழகா இருக்குது.
பன்னீர் ரோஸ்.
பன்னீர் ரோஸு தான் ஆமா, அழகா இருக்குது.
கொஞ்சம் தள்ளிப்போ, முள்ளு கிழிக்குது.
இது ஒரு செடி, இது எங்கள் ஊர்லேயே அழகா இருக்கும் இந்த செடி. இதுவும் பயிர் பண்ணியிருக்காங்க.
நைட்டோட நைட்டா வந்து ஒரு செடியை தூக்கிட்டு போயிடும்.
இது பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை பாருங்க, பட்டர்ஃப்ளை இருக்கு பாருங்க, அழகா இருக்குது, சூப்பராக இருக்கு.
ம் அது என்ன பறக்க சும்மா.
இதெல்லாம் நம்ம பார்த்தோமா? ஓ ஸ்விம்மிங் ஸ்கூலா அது?
ஸ்விம்மிங்
ஓ சப்ஸ்கிரைப் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் சப்போர்ட் யாருப்பா கொடுக்குறா? நம்மளுக்கு நம்மளுக்கெல்லாம் யாராவது சப்போர்ட் பண்ணுவாங்களா?
அதான் அந்த மேப்ல போட்டிருந்தாங்க.
ஸ்விம்மிங் பூல் ஏன்னா ஸ்விம்மிங் பூலா, ஸ்விம்மிங் பூலோ ஸ்விம்மிங் பூலோ ஏதோ ஒரு பூல்
ஸ்விம்மிங் பூல். ஸ்விம்மிங் பூல்.
போங்க. ஏதோ மீன் வளர்ப்பாங்க போல், அழகா இருக்குது. லைட் போட்டு கலர் போட்டு. அதுவும் டிக்கெட்டாம்மா? இல்லையா மாட்டிருக்குதுமா.
வேற அழகா இருக்கு. டைம் ஃபைவ் ஓ கிளாக்.
சுத்தியும் பூ.
ஆமா தங்கம், இங்க பாரு. செம்மொழி பூங்கா பூரா தாமரை செடி தான்.
தாமரை இல்ல.
ஆகாய தாமரையா?
அல்லி.
அல் அல்லிப்பூ, பூரா அல்லிப்பூ தான். மீன் குட்டி குட்டி பூரா தவக்கலை குட்டி தாம்மா இருக்குது. மீனெல்லாம் இல்லை, பூரா தவக்கலை குட்டி தான் இருக்குது. மீனெல்லாம் அழகா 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 இருக்குது.
இந்த மீன் தாமா பெருசா.
சூப்பரா இருக்குது நண்பர்களே, அவ்வளோ அழகா இருக்கு. சூப்பரா நம்ம முதலமைச்சர் ஐயா சூப்பரா பண்ணி வச்சிருக்கீங்க. ஜம்முன்னு இருக்கு, அழகா இருக்கு பாக்குறதுக்கு. அது ஒரு டிசைனு, இது ஒரு டிசைனு. சென்டர் டிசைன் பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன். இங்க பாருங்க.
மீனுங்களுக்கு தான் உள்ள எப்படி ஜாலியா இருக்கும்.
ம் மேடமா பூ பார்க்கலாம். அடுத்தது நம்ம வந்து போ பார்த்தீங்கன்னா அடுத்தது நம்ம வந்து பூ பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, தம்பி மட்டும் தான் கமெண்ட் பண்ணுறாப்புல. எல்லாம் இந்த டைம் தூங்குற டைமில் போய் லைவ் போட்டால் யாரும் ஒரு வாரம் வர மாட்டாங்க.
நான் கை விட்டுறாதம்மா.
ஐயோ, டான்ஸ் வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். டான்ஸ் பார்த்து.
இந்த சைடுல இருக்கிறவங்க எல்லாருமே உங்க சிட்டிங் ஏரியா வந்துட்டீங்க அப்படின்னா ஷோவை ஜாலியாக ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இன்னைக்கு டகரா ஜெகதா நன்றி ஈவினிங் அக்கா. ஆமாந்தாங்க, நாங்களும் அப்படியே வந்துட்டோம். கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் மைண்ட் செட்டு அப்படிங்கிறனால.
பேரண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு கிட்ஸ் அப்படியே உங்க பக்கத்துல உட்கார வச்சுக்கோங்க.
ஏய்
இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துட்டு நம்ம ஷோ ஸ்டார்ட் பண்ண போறோம்.
இதுக்கும் காசு எடுக்கணுமா? நான் இடம் இல்லை போல இருக்கு. மேலே எங்க இருக்கு இடம்? இல்லை.
ஆயிட்டு.
ஆய்.